ஜூன் 23, 2007 அன்னைக்கு மதியம் 3:30 மணிக்கு சாவோ கெரரோ மொபைல் போனுக்கு கிறிஸ் பென்வா கிட்ட இருந்து ஒரு வாய்ஸ் மெயில் வருது. அதுல கிறிஸோட வைஃப் அண்ட் சன்க்கு ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு, அதனால இன்னைக்கு என்னால ரெசல் பண்ண முடியாதுன்னு சொல்லி இருக்காரு. இத கேட்ட கெரரோ உடனே பென்வாக்கு கால் பண்ண அவர் கிட்ட டயர்டா பேசியிருக்காரு பென்வா. வாய்ஸ் மெயில்ல அனுப்பின அதையே திரும்ப சாபோ கிட்ட சொல்லிட்டு போன கட் பண்ணியிருக்கார் பென்வா. பென்வாவோட வாய்ஸ்ல டயர்ட்னஸ் உணர்ந்த சாபோ திரும்ப பென்வாக்கு கால் பண்ண பென்வா சாபோ கால அட்டென்ட் பண்ணல. திரும்ப கொஞ்சம் நேரம் கழிச்சு பென்வா சாபோக்கு கால் பண்ணி அவர் ஏர்லைன்ஸ் கிட்ட பேசிட்டு இருந்ததாகவும் அதனால தான் போன் எடுக்க முடியலன்னு சொல்லி இருக்காரு. வைஃப் அண்ட் பையனுக்கு ஃபுட் பாய்சன் ஆனதால ஸ்ட்ரெஸ்ல இருக்கிறேன் நண்பா, தப்பா எடுத்துக்காதன்னு சொல்லிட்டு போன் கட் பண்ணவர் அன்னைக்கு அந்த இவெண்ட்க்கு போகாம விட்டுருக்கார். திரும்ப சாபோ போனுக்கு நான் அடுத்த நாள் காலையில 8 மணிக்கு ஹியூஸ்டனுக்கு வந்துடுறேன் நியூ வாய்ஸ் மெயில் அனுப்பி இருந்தார் பென்வா. ஜூன் 24, 2007 ஹியூஸ்டன் டெக்ஸஸ்ல நடக்கிற வெஞ்சன்ஸ் பே பர் வியூல ECW சாம்பியன்ஷிப்க்கு CM bunk கூட ரெசல் பண்ண ஷெட்யூல் பண்ணப்பட்டு இருந்தார் பென்வா. மார்னிங் WWE HRக்கு கால் பண்ண பென்வா தன்னோட மகனை ஹாஸ்பிட்டலில் சேர்த்து இருக்கிறதா சொல்றார். நான் கண்டிப்பா இன்னொரு ஃபிளைட் பிடிச்சு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கட் பண்ணி இருக்கார். ஆனா அன்னைக்கும் பென்வா போகாம தவிர்த்து இருக்கார். ஜூன் 25, 2007 பென்வாவோட கண்டினியூ ஆப்சன்ஸால பயந்த WWE பென்வாவோட சொந்த ஊரான ஃபேயட்வில் ஜார்ஜியா போலீஸ்க்கு கால் பண்ணி செக் பண்ண சொல்லி இருக்காங்க. அன்னைக்கு ஈவினிங் 4 மணிக்கு WWEக்கு கால் பண்ண போலீஸ் ஒரு ஷாக்கிங் நியூஸ் சொல்லி இருக்காங்க. பென்வா அவரோட வைஃப் நான்சி, 7 வயசு மகன் டேவிட் 3 பேரும் சடலமாக இருக்காங்கன்னும் இங்க பெரிய கிரைம் சீன் நடந்திருக்கு சொல்லி இன்ஃபார்ம் பண்றாங்க. தொடர் போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்ல இது 2 கொலை மற்றும் சூசைட்னும் தெரிய வருது. பென்வா தன்னோட வைஃப் அண்ட் பையனை கொன்னுட்டு தானும் தற்கொலை பண்ணியிருக்காருன்னு போலீஸ் கண்டுபிடிக்குது. தன்னோட இரண்டாவது மனைவி நான்சியா பென்வா கேபிள் வயர் ஆல கை கால கட்டி ஒரு கைத்த நான்சி கழுத்துல கட்டி அவரோட முட்டிய நான்சியோட முதுகுல அழுத்தி இழுத்து கொன்னு இருக்கார். ஒரு பிளாங்கெட்ல நான்சியோட பாடிய சுத்தி அதுல ஒரு பைபிளா வச்சு இருந்ததா போலீஸ் கண்டுபிடிக்குது. இதுக்கு காரணமா நான்சிக்கும் பென்வாக்கும் இடையில நடந்த குடும்ப பிரச்சனையில நான்சி 2003ல டொமஸ்டிக் வயலன்ஸ்க்காக பென்வா கிட்ட டிவோர்ஸ் கேட்டு கோர்ட்க்கு போனதும் நான்சி பென்வாக்கு இருந்த அஃபேரை கண்டுபிடிக்க அதுல ஏற்பட்ட குடும்ப பிரச்சனையும் காரணமா சொல்றாங்க போலீஸ். மகன் டேவிட்டை அவனோட பெட்ரூம்ல கழுத்தை நெரிச்சி கொன்னுட்டு அவனோட தலைக்கு மேலேயும் ஒரு பைபிள் வச்சு இருந்ததாக போலீஸ் சொல்றாங்க. எதுக்காக பென்வா தன்னோட மகன் மனைவிய கொன்னு தானும் தற்கொலை பண்ணிக்கணும், என்ன காரணம்? இதுக்காக நிறைய மோட்டிவ்ஸ் அண்ட் டிபேட்ஸ் இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்கு. பாசிபிள் மோட்டிவாக சொல்லப்படுறது பென்வாக்கு அடிக்கடி தலையில ஏற்பட்ட காயங்களால் அவரோட மென்டல் ஸ்டேட் 85 வயசு கிழவன் மாதிரி இருந்ததா அவரோட பிரெயின் ரீசர்ச் பண்ண டாக்டர் சொல்லி இருக்காங்க. பென்வா ஒருத்தர் தான் தன்னோட பின் மண்டையில சேர் ஷாட் வாங்கக்கூடிய முட்டாள் தனமான ரெஸ்லர். அவருக்கு இதனால நிறைய ஹெட் இன்ஜுரிஸ் ஏற்பட்டு அவருக்கு டிமென்ஷியா நோய் வந்திருக்கு.
இதனால அவர்கிட்ட நிறைய பிஹேவியர் மாற்றங்கள் ஏற்பட்டு இருக்கும். இதுவும் தன்னோட குடும்ப பிரச்சனையும் சேர்ந்து பென்வா இத பண்ண காரணமா அமைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. இன்னொரு காரணமா சொல்லப்படுறது பென்வாவோட ஸ்டீராய்டு யூசேஜ். அதிக அளவில் ஸ்டெராய்ட்ஸ் யூஸ் பண்ணும் போது ஏற்படும் கோபம், பயம், மன உளைச்சல், அதனால் அவருக்கு ஏற்பட்ட பாரனாயா மனநோயால அவர் இந்த முடிவை எடுத்து இருக்கலாம்னு சொல்றாங்க. அதுக்கு ஏத்த மாதிரி பென்வா வீட்டுல ஸ்டெராய்ட்ஸ் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஆனா இந்த கொலைகளை செய்யும் போது பென்வா பைபிள் யூஸ் பண்ணதால இந்த வாதத்தை மறுக்கிறாங்க. கனடால இருக்க தன்னோட முதல் மனைவி மார்டினுக்கு ஒரு சூசைட் நோட்டா பைபிளா வச்சு அனுப்பி வச்சிட்டு தன்னோட ஜிம்ல புல் டவுன் மெஷின்ல தூக்கு போட்டு தற்கொலை பண்ணி தன்னோட வாழ்க்கையை முடிச்சிக்கிறார் கிறிஸ் பென்வா. ரசிகர்களால் கொண்டாடப்பட்ட ஒரு பெஸ்ட் ரெஸ்லர் தன்னோட மூட நம்பிக்கை ஆலயம் போதை பழக்கதாலையும் காலம் முழுக்க கெட்ட பேரோட இருக்க போறது அவருக்கு அப்போ தெரியாம போயிடுச்சு. இதோட இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க. அப்படியே ரெஸ்லிங் வாத்தியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. A recognized symbol of excellence in sports entertainment.